எங்க பார்த்தா மஞ்ச சோக்கா நம்ம தான்.
கண்டிப்பாங்க, தல பயங்கரமா ஹோம்வொர்க் பண்ணிட்டு வந்திருப்பாரு. கண்டிப்பா Revenge இருக்கும்.
அவர் எடுத்தாலே சிக்ஸ் தான் அடிக்கிறாரு இப்பெல்லாம்.
நீங்க வந்தா மட்டும் போதும், அது போதும் எங்களுக்கு.
தலை ஒரு மூணு சிக்ஸ் அடிச்சாலே பார்த்தாலே போதும், ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
பாட்டு போடுவாங்க, சுற்றி நின்று ஊரே பார்க்கும் களம் காண்பான்.
போன மேட்ச் நார்மலா விட்டு தான் அந்த மேட்ச் அடிச்சு சும்மா தும்பு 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 அடிச்சு கத்த போறோம்.
அது தோனி பிளான் பண்ணி தூக்கிட்டு வர.
அவங்க இன்னைக்கு தோத்துட்டு இங்க இருந்து போறாங்க. சென்னை த- தலை தரிசனம் பாக்குறோம்.
பதினோரு பேர் ஆல்ரவுண்டர் தான். தோனியே நினைச்சா பால் போடுவார்.
சிஎஸ்கேக்கு ஒரு விசில் போடுங்க.
விசில் போடு,
விசில் போடு.
நம்ம தலை தோனிக்கு பெரிய விசில் அடிக்க.
நம்ம CSK தான் ஜெயிக்கணும். இது என்ன புது கேள்வி? நம்ம வந்து அன்புடன் கோட்டை, நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
டவுட், நம்ம தலை நம்ம சென்னை தான் ஜெயிக்க போகுது. இதுல என்ன டவுட்?
CSK தான், கண்டிப்பா CSK தான்.
நீங்க யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்புறம் CSK எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பா CSK தான்.
இதுல என்ன டவுட்? CSK தான். அன்புடன் எங்க பார்த்தா மஞ்ச சோக்கா நம்ம தான். இன்னைக்கு நம்ம தான் வின். இப்ப எழுதி வச்சுக்காங்க, CSK win.
இல்ல, நல்லா ஆடுவாங்க. CSK தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா.
CSK தான் வின் பண்ணணும். சென்னையில விளையாடுறோம். நம்ம இடத்துல நம்ம தாங்க வின் பண்ணணும், அதை தான் எதிர்பார்த்து வரோம்.
CSK தாங்க ஜெயிக்கும். தலை தரிசனத்தை பார்க்க தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா CSK வின் பண்றது தான் பார்க்க வந்திருக்கோம்.
आम्ही महाराष्ट्रातनं आलोय. CSK ला फुल सपोर्ट करतोय. धोनी, ऋतुराज गायकवाड, सगळे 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 खूप मोठे फॅन आहे आम्ही त्यांचे. So love C S K, love Dhoni.
Obviously C S K தான். C S K forever. யாருக்காண்டி? தல, obviously தல. ஆனா still win or lose always M S D N forever and C S K.
இது வரைக்கும் CSK எல்லாம் டாப் ஆஃப் the டேபிள்ல இருக்காங்க. அப்ப கட்டாயம் CSK தான்.
CSK.
CSK தான். என்ன கேள்வி? CSK. CSK.
கண்டிப்பா CSK தான். தோனி சப்போர்ட்டர்ஸ், அதனால CSK தான் ஜெயிப்பாங்க.
யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சென்னை தான். சேப்பாக்கன்னா சென்னை தான் வின்னு. தலை தரிசனம் பார்க்கறதுக்காக பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு தலை தரிசனம் இருக்கு. இன்னைக்கு சென்னை தான் வின் பண்ண போகுது.
ஆஃப் கோர்ஸ் CSK தான். இருக்கார்ல, வேற யாரு? கண்டிப்பா CSK தாங்க வந்திருக்கோம். CSK தான் வின் பண்ணுவாங்க, கண்டிப்பா வின் பண்ணுவாங்க.
C S K only all the time. We have come all the way from Goa, nine hundred kilometers, just, just to see that.
CSK தாங்க, எல்லோ போட்டிருக்கேன்ல.
MSD தான் வின் பண்ணுவோம்.
CSK.
கண்டிப்பா. என்ன மேடம், இவ்வளோ வேற ஃபிளாக்கு, டிஷர்ட்டு, கேப்பு எல்லாம் போட்டு வந்துடுறேன். எப்போ நம்ம தலை தோனி தான்.
CSK Jersey பாக்குறீங்க? எப்பவுமே CSK தான்.
யார உள்ள போய் ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
தோனியா.
தோனி. அவரை பார்த்தோன்னே என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
சிக்னேச்சருக்கு.
தலையோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும். தலை வந்து நின்றா அப்படின்னா வேற மாதிரி செய்வாப்ல.
தோனி கண்டிப்பா லாஸ்ட் மூணு ஓவர் விளையாடுவாரு. கண்டிப்பா ஒரு நாலு சிக்ஸ் எதிர்பார்க்கலாம்.
தலை தோனி சிக்ஸோட ஜெயிச்சு கொடுத்தா சொல்ல முடியாது. கண்டிப்பா இக்கட்டான சூழ்நிலை போக போது தோனி வந்து மேட்சை புரட்டி போட்டு வின் பண்ணி கொடுக்க போறாரு. அதுதான் எங்க ஆசை.
யாரை பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்க்கறேன்?
அஃப்கோர்ஸ் நான் தோனிக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா என்னோட ட்ரீம் லைஃப்ல ஒன் டைம் தான் அவரை பார்க்கணும் அப்படிங்கிறது.
தோனி ஒரு பால் ஒரு ரெண்டு
தோனி வருவாரு, பாட்டு போடுவாங்க. சுற்றி நின்று ஊரே பார்க்கும் களம் காண்பான் பாட்டு போடுவாங்க.
ஒரு மூணு நாலு six அடிப்பாரு.
சிக்ஸ் அடிப்பாரு, மேட்சை முடிப்பாரு.
அவ்வளவுதான்.
அவர் எவ்வளவு அடிச்சாலும் ஓகே தான். அவர் ஒன்னு அடிச்சா கூட ஓகே தான்.
அவர் எடுத்தாலே சிக்ஸ் தான் அடிக்கிறாரு இப்பெல்லாம். நம்ம சொல்லவே தேவையில்ல, அவருக்கு எவ்வளவு பால் கிடைக்குதோ சிக்ஸ் தான்.
தோனி இறங்குறதுக்காக இன்னி அதே மாதிரி போன மேட்ச்ல இறங்கி இந்த மேட்ச்ல இறங்கி நல்லா ஒரு ஃபிஃப்டி அடிச்சாருன்னா உன்னி வேற லெவல்ல இருக்கும்.
அது பாக்குறதுக்காக வந்திருக்கேன். அவங்கள பாக்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
Okay okay.
தோனிக்காக தான், வேற யாருக்காக?
நம்ம தலை தோனி So we are cheering for C S K.
தலைக்காக மட்டும்.
ரொம்ப எதிர்பார்க்கிறோம். And you know C S K always rocks.
தலைவனுடைய ஃபைனல் ஓவர் ஷாட்டுக்காக வெயிட் பண்றாங்க.
தோனி வந்தா வின்னோ லாஸோ, தலைவர் வராரா, நாலு சிக்ஸ் அடிக்கிறாரா, ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரா, கிரீஸுக்கு வராரா, அது போதும், அவ்வளவுதான். நாலு கிரீஸுக்கு வந்தா மட்டும், நீங்க வந்தா மட்டும் போதும், அது போதும் எங்களுக்கு.
ஆப்வியஸா தோனியை தான் பார்க்கணும். இன்னைக்கு தலை இறங்குவாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஸோ வந்தா அப்ராக்சிமேட்லி ஒரு four to five and obviously Thala for reason.
தலை ஒரு மூணு சிக்ஸ் அடிச்சாலே பார்த்தாலே போதும், ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
இந்த இன்ஜுரியில வச்சு நல்லா விளையாடுறாரு. இந்த இன்ஜுரியிலையும் யங் யங் பிளேயர்ஸ்க்கு ரோல் மாடலா இருக்காரு. சூப்பரா இருக்காரு, சூப்பரா ஃபிட்னஸா விளையாடுறாரு. கொஞ்சம் முன்னாடியே இறங்கணும்னு ஆசைப்படுறோம்.
இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் தடவை வந்திருக்கிறோம் பாக்குறதுக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் தான் அது.
ஆமா,
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
இப்ப வந்து உள்ள போனோம்னா நீங்க யார ரொம்ப எதிர்பார்த்து நிக்கிற விஷயம் யாருன்னு சொல்லுங்க.
தலை தான்,
தலை தான், வேற யாருமே கிடைக்காது. யார்? தோனி.
எனக்கு பிடிச்சது வந்து ஃபுட்பால். ஆனா தோனிக்காக கிரிக்கெட் பார்த்தேன் சின்ன வயசுல இருந்து. அவங்களை இப்போ முதல் முதல்ல ஃபர்ஸ்டே பார்க்க போறேன். ட்ரீம், பெரிய ட்ரீம். மெஸ்ஸி ரொனால்டோ எல்லாம் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான், இவங்க தான் எனக்கு பிடிச்ச ஆளு.
போன மேட்ச் வந்து நம்ம லாஸ் பண்ணிருக்கோம்.
பரவாயில்ல, இந்த வாட்டி நல்லா இன்னும் பிராக்டிஸ் பண்ணி நல்லா பெட்டரா வந்திருப்பாங்க. கண்டிப்பா தோனி தான் ஜெயிப்பாங்க.
கண்டிப்பாங்க, தல பயங்கரமா ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருப்பாரு. கண்டிப்பா ரிவெஞ்ச் இருக்கும். அண்ட் csk தான் வின் பண்ணுவாங்க.
இல்ல, நான் வந்ததுனால இந்த மேட்ச் நாங்க ஜெயிச்சோம்.
கண்டிப்பா அதை வச்சுதான் அது போன மேட்ச் நார்மலா விட்டு தான் இந்த மேட்ச் அடிச்சு சும்மா தும்பு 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 அடிச்சு கத்த போறோம். வேற லெவல்ல இருக்கும் மேட்சை பாருங்க.
போன மேட்ச்
போன மேட்ச் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தானே இன்னைக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா நம்ம தான் வின்னு.
ரித்துராஜ் கைக்வாட் இருக்கா, தோனி மெயின் இருக்கு.
அதை விட்டதை பிடிக்கணும்ல, அது தோனி பிளான் பண்ணி தூக்கிட்டு வரல.
தோனி இருக்கும்போது எந்த டீமும் டப்பா விளங்கல.
ஆ, கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஓகே,
நல்ல ஆக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
கண்டிப்பா இந்த மேட்ச் பாருங்க, தோனி இறக்குறா, நல்ல ஒரு ஆவரேஜ்ல ஜெயிக்கிறோம்.
அவங்க இன்னைக்கு தோத்துட்டு இங்க இருந்து போறாங்க. சென்னை த- தலை தரிசனம் பாக்குறோம்.
அட்லீஸ்ட் ஒரு நீ த்ரீ ஃபோர் சிக்ஸஸ் இருந்தா டிக்கெட்ஸ் வர்த்.
ஏன்னா ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பிளேயர்ஸ் வந்து ஆல்ரவுண்டர் இருக்காங்க. சோ அவங்களோட விக்கெட் ஈஸியா விழுந்துரும்னு நினைக்கிறீங்களா?
CSK எப்படி ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. ஆனா நாங்க சியரிங் பண்ணதுனால அவங்க வின் பண்ணணும்.
பாத்துலாம், கண்டிப்பா தோனி இருக்கார்ல, ஜெயிச்சிருவோம், பாத்துலாம். Thank you.
First ஒரு மூணு விக்கெட் விழுந்தா போதுங்க, அவ்வளவுதான்.
ஆனா நம்ம பேட்டிங் பிடிக்கும் போது நாலஞ்சு விக்கெட் போகணும். அப்பதான் தலை தோனி வந்து பார்க்க முடியும்.
இன்னும் அந்த டீம்
தோனிக்காண்டியே.
ஆமா, தோனி.
அந்த
ரொம்ப ரேர்லி நமக்கு வந்து அது சாதகமா இருக்காது. மோஸ்ட்லி ஹோம் கிரவுண்ட் வந்து பிச் நமக்கு எப்பயுமே வந்து ரொம்ப ப்ரிஃபரபிள் இதுவாக தான் இருக்கும், ஃபேவரா தான் இருக்கும்.
இந்த மேட்ச்ல வந்து ஒரு மூணு பேர் வந்து ஆல்ரவுண்டர் இருக்காங்க ஆப்போசிட் டீம்ல. அவங்களோட விக்கெட் ரன்னுக்குள்ள விழுந்தா நம்ம வின் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க?
ஃபைவ் ஓவர்ஸ்குள்ள விழுந்தா நான் வின் பண்ணுவோம்.
ஸ்டார்டிங் ஓப்பனர்ஸ் விக்கெட்லாம் மெயினாவே போனோம். அதுக்கப்புறம் லைனா எல்லா பேட்டர்ஸையும் அவுட் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு நல்லது.
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டைம் வின் பண்ணியே ஆகணும்.
நம்ம டீம்ல பதினோரு பேர் ஆல்ரவுண்டர் தான். தோனியே நினைச்சா பால் போடுவார், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம டீம்ல லாஸ்டோட கடப்பாட பேட்டிங் பவுலிங் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம தான்.
சென்னை சூப்பர் சிங் விசில் போடு.
தோனிக்கு விசில் போடு. csk விசில் போடு.
தோனி அவருக்கு ஒரு விசில் போட முடியுமா?
போடுவோம்.
விசில் போடு. csk ஒரு விசில் போடுங்க.
Yeah, sure. Whistle போடு.
விசில் போடு.
இருந்தா சொல்றா நம்ம தல தோனிக்கு பெரிய விசில் அடிக்க.